வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழாவின் கழுகு பார்வை காட்சிகள். உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ பெருமக்களால் இன்று கல்லறை திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது. இப்புனித நாளில் தேவாலயங்களில் விசேஷ கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து கல்லறை தோட்டத்தில் உள்ள அனைத்து கல்லறைகளையும் புனிதப்படுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ பெருமக்கள் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு உயிர் நீத்த தத்தம் முன்னோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரின் கல்லறைகளில் மலர் மாலைகள் அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து மனமுருக பிரார்த்தனை செலுத்தினர். இரண்டாம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது கோவை பேரூரில் உள்ள பட்டீஸ்வரம் திருக்கோவில். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் கனகசபை 17ஆம் நூற்றாண்டில் அழகத்தாரி நாயக்கரால் கட்டப்பட்டது. இந்த கோவில் சிவபெருமானின் பல்வேறு திருவிளையாடல்களை நிகழ்த்திய ஸ்தலமாகவும் கோயிலின் கட்டமைப்பு பல்வேறு கலைநுட்பத்துடன் விளங்குகிறது. இங்குள்ள கனக சபைகள் மகாவிஷ்ணு, பிரம்மா, காளி தேவி, சுந்தரர் ஆகியோர் நடராஜர் தனது தாண்டவ நடன தரிசனத்தை காட்சி தரும் வகையில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க கோவிலின் சிறப்புகளை பக்தர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் அருகில் உள்ள மற்ற கோவில்கள் பற்றி அறிந்து கொள்ளவும் கணினி தொடுதிரை வசதி துவக்கப்பட்டுள்ளது. கோவை திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அங்கு வந்து பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கி இதனை துவங்கி வைத்தார். தஞ்சை பெரிய கோவிலில் 2 நாட்கள் நடைபெற்ற மாமன்னர் ராஜராஜ சோழனின் சதய விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. அருள்மிகு பெருவுடையார் பெரியநாயகி திருவுருவ செப்பு திருமேனிகள் வெள்ளி ரிஷப வாகனத்திலும் மாமன்னர் ராஜராஜ சோழன் பட்டத்தரசி லோகமாதேவி திருமேனிகளும் மற்றும் ராஜேந்திர சோழன் திருமேனி காஞ்சி சங்கராச்சாரியர் சுவாமிகள் அவர்களால் அளித்த தங்க கிரீடத்துடன் தஞ்சையின் 4 ராஜ வீதிகளில் வீதி உலா நடைபெற்றது.
முன்னதாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகளுக்கு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் இசைக்க 50க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளுடன் சிவகணங்கள் இசைக்க தப்பாட்டம், கோலாட்டம், பம்பை கரகாட்டம், கோலாட்டம் ஆகிய கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. இதில் உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன், மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆண்டுக்கு 365 நாட்களில் 430க்கும் மேற்பட்ட விழாக்கள், நிகழ்ச்சிகள் நடைபெறுவது ஐதீகம். தினசரி, வாராந்திர, மாதாந்திர, வருடாந்திர சேவைகள் ஏராளம். கோயில் மூலவரின் சன்னதியில் உள்ள உக்ர ஸ்ரீனிவாசமூர்த்தி ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் கைசிக துவாதசியன்று அதிகாலை ஸ்ரீதேவி பூதேவியுடன் வெளியே பல்லக்கில் 4 மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்த நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் ஜீயர்கள், தேவஸ்தான செயல் அதிகாரி அனில்குமார் சிங்கால், உதவி பாதுகாப்பு அதிகாரி சுரேந்தர், துணை செயல் அதிகாரி லோகநாதம் உள்பட திரளான பக்தர்களும் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
దాన్ని తాకితే చాలు అనేసి.
மயிலாடுதுறை அடுத்த தர்மபுர சைவ ஆதீன திருமடத்தின் 27வது மடாதிபதியாக ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகளின் 60ஆம் வயது மணிவிழா கலை இலக்கிய கருத்தரங்கு மாநாடு தர்மபுர ஆதீன கலைக்கல்லூரியில் இன்று துவங்கியது. 10 நாள் மாநாட்டின் முதல் நாள் 60 பள்ளிகளின் நூலகம் அமைக்கும் திட்டத்தினை ஆதீன மடாதிபதி துவங்கி வைத்து பல்வேறு சைவ தமிழ் நூல்களை வெளியிட்டார். பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு பட்டங்களும் பொற்குழியும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நூல்களை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து திரைப்பட பின்னணி இசையமைப்பாளரான கார்த்திக் ராஜாவிற்கு ஆதீன புலவர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பரதநாட்டிய கலைஞர் பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜன் குழுவினரின் திருமுறை பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி, கார்த்திக் ராஜாவின் இன்னிசை கலை நிகழ்ச்சி, திரை இசையில் வெளிவந்த பக்தி பாடல்கள் மற்றும் மெல்லிசை பாடல்கள் இசைக்கப்பட்டன. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தர்மசவர்த்தினி உடனுறை ஸ்ரீ பூமிநாத சுவாமி ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. மன்னர்கள் பூஜித்து பெயர் பெற்றதும் பூமி சம்பந்தமான 18 வித தோஷங்களை போக்க வல்லதுமான வாஸ்துநாதனாக விளங்கக்கூடிய சிறப்புமிக்க ஆலயம் இது. இவ்வாலயத்தின் திருப்பணிகள் யாவும் நிறைவு பெற்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகிற திங்கட்கிழமை, அதாவது நாளை நடைபெறவுள்ளது. இதற்காக காவிரியில் இருந்து புனித நீர் எடுத்துக் கொண்டு வரப்பட்டு கோபூஜை மற்றும் கஜபூஜை நடத்தப்பட்டது. இதில் நேற்று மாலை நடைபெற்ற விக்னேஸ்வர பூஜை, கும்ப அலங்காரம், யாத்ராதான வைபவத்துடன் முதலாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி பூர்ணாகூதியுடன் நிறைவு பெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தமிழகத்தில் 222 கிலோமீட்டர் தூரம் பாய்ந்து ஓடும் பாலாற்றுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் நீர்நிலையின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையிலும் பாலாறு ரத யாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் 4ஆம் ஆண்டு பாலாறு ரத யாத்திரை நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிவகைலாய வாத்தியம் மற்றும் பறைமழை வாத்தியம் உள்ளிட்ட பஞ்சவாத்தியங்கள் முழங்க பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் ரத வாகனத்தில் ஆற்காடு நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக பொன்னியம்மன் ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாலாற்றுக்கு கொண்டுவரப்பட்ட பொன்னியம்மனை ஆற்றில் மூழ்கி எடுத்து பின்னர் பாலாபிஷேகம், சந்தனம், மஞ்சள், குங்குமத்தால் சிறப்பு அபிஷேகம் செய்து பஞ்சமுக ஆரத்தி காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மெய்சிலிர்ப்புடன் சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரத்தில் உள்ள ஏலவார்குழலி சமேத ஏகாம்பரநாதர் திருக்கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகள் ரூபாய் 29 கோடி மதிப்பில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. வரும் டிசம்பர் 8ஆம் தேதி இந்த கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்த அரசு திட்டமிட்டு திருப்பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
கோவிலுக்கு புதியதாக தங்கத்தேர் செய்யும் பணி 12 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியிருந்த நிலையில் தற்போது நின்று போயிருந்தது. இதையறிந்த காஞ்சி காமக்கோடி மடத்தின் பீடாதிபதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பெரும் முயற்சியால் தங்கத்தேர் செய்யும் பணி மீண்டும் தொடங்கி தொடர்ந்து 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. மரம் மற்றும் தங்க வேலை செய்யும் 40க்கும் மேற்பட்ட சிற்பிகளால் அழகிய வேலைப்பாடுகளுடன் தங்கத்தேர் செய்யப்பட்டு பணிகள் அனைத்தும் நிறைவு பெறும் நிலையில் உள்ளது. காஞ்சிபுரம் அருகே ஓரிக்கையில் அமைந்துள்ள மகா பெரியவர் சுவாமிகள் மணிமண்டபத்தில் தேரில் தங்கத்தகடுகள் பொருத்தும் பணி நடைபெற்று வருகின்றன. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu, Kanchipuram மண்டல இணை ஆணையர் குமரதுரை, ஓரிக்கை மணிமண்டப நிர்வாக அறங்காவலர் மணி ஐயர் மற்றும் ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆகியோரின் ஒத்துழைப்போடும் தங்கத்தேர் உருவாக்கப்பட்டு வருகிறது. புதிய தங்கத்தேரை ஏகாம்பரநாதர் கோவில் வளாகத்தில் பாதுகாப்பாக நிறுத்துவதற்காக ரூபாய் 18 லட்சம் மதிப்பில் மண்டபம் ஒன்றும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தேர் முழுமையாக நிறைவு பெற இருப்பதால் விரைவில் வெள்ளோட்டம் விட இருப்பதாகவும் ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமய கவுண்டன்பட்டியில் 150 ஆண்டு பழமையான அருள்மிகு வீரமல்லம்மாள் மல்லிகார்ஜுனர் திருக்கோவிலில் நூதன அஷ்டமந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி மங்களவாத்தியம் முழங்க ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத சகஸ்ரநாமம் சேவித்தல், விஸ்வச்சேனர் பூஜை, வர்ணகலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை மற்றும் யாகசாலைகள் 4 கால பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கு கம்பம், சுருளிப்பட்டி, அணைப்பட்டி, காமய கவுண்டன்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தேவகால சர்வேட்சணாதிகாரி தேவதாभ्यो நமோ நமः. ஓம் சுவாமி தேவதாசனாய நமः. இதி கும்பாபிஷேகாலகே சர்வத்யாः சர்வம் சர்வமேவ ஹேராம் சர்வம் ஜகாதி மகாதேவனாभ्यो நமோ நமः. ஓம் சூரியமங்களஹர ஆனந்த கோலாகல லோகக்ஷேமார்த்த கிராமக்ஷேமார்த்த கற்பூர நீராஜனமே.
சிவகங்கை இளையான்குடி ராஜேந்திர சோழீஸ்வரர் கோவிலில் நாளை நடக்க இருக்கும் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் துவங்கியது. அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் புனித நீர் நிரப்பிய குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்து யாகசாலைகள் வைத்தனர். கோயில் கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாளை காலை 9:30 மணி முதல் 10:25 மணிக்குள் கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மாலை ஞானாம்பிகை சமேத ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கல்யாணம் மற்றும் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நடைபெறும். விழாவை முன்னிட்டு கோவில் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதில் திரளான பக்தர்கள் யாக பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.